Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு அருமையான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். சண்முகம் நம்ம எசக்கியை கண்ணா அப்படின்னா திட்டிட்டு அப்படியே போகலான்ட்டு இருக்கிறப்ப கரெக்டாக சுடாமணியை பார்த்தே ஆகணும்னு சொல்லிட்டு அவங்களுக்காக பூஜை பண்ண இடத்துக்கு வேக வேகமாக எசக்கி போய் அவங்க அம்மாவோட ஃபோட்டோவை எடுக்கலான்னு பார்க்குறப்ப சண்முகம் அப்படியே அந்த ஃபோட்டோவை எடுத்துகிட்டு அவங்க மாட்டுக்கு வீட்டுக்கு வந்து போகிறாங்க. அத்தை, நான் என்னத்த பாவம் பண்ணேன், எங்கள் அம்மாவோட ஃபங்க்ஷனுக்கு நான் வரணும்னு ஆசைப்படுவேனா மாட்டேனா, இது என்னோட கடமை தானே, ஏன் அண்ணன் சுத்தமாக வந்து புரிஞ்சிக்கவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி வேதனையோடு இருக்காங்க. சண்முகம் தானே கோவப்பட்டால் கோவப்பட்டுட்டு போகிறான், நம்ம பார்த்துக்கலாம், உன் மேலே தப்பு இல்லைன்னு உனக்கும் தெரியும் உங்கள் அம்மாவுக்கும் தெரியும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீ எதுக்கு கவலைப்படுற, நான் இருக்கேன்ல அப்படின்னு சொல்லி பாக்கியம் வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப சவுந்தரபாண்டி கிட்ட வந்து பேசுகிறாங்க பாண்டியம்மா. என்னடா எப்போ பார்த்தாலும் அந்த குடும்பத்துக்கே வந்து ஒத்தாசை பண்ணிக்கிட்டு இருக்கா, உதவி பண்ணிகிட்டு இருக்கா, எசக்கி அழுதா அழுதுட்டு போட்டுன்னு விட மாட்டாளா உன்னோட மனைவி? தெரிஞ்ச விஷயம் தானக்கா, இருந்தாலும் பரவாயில்ல, இவங்கெல்லாம் அழுவுறதை பார்த்தா எனக்கு மனசுக்குள்ளே அவ்வளோ ஆனந்தமாக இருக்குது. இந்த ரெண்டு குடும்பத்தையும் பிரிச்சிடணும். சண்முகத்தை பார்த்து ஏதாவது நக்கலாக வந்து பேசுனா சூப்பராக வந்து இருக்கும். ஆனால் அவன்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். சுடாமணியை பற்றி பேசினா மட்டும் அவன் ரொம்பவே கோவப்படுறான், எல்லாத்துக்கும் நம்ம தான் சொல்லி திருப்பியும் முத்துப்பாண்டியை அந்த பக்கம் வந்து கூட்டிகிட்டு போயிடுவானோன்னு லைட்டாக பயமாக இருக்குது. அதை மட்டும் கொஞ்சம் தெளிவுபடுத்திக்கிட்டா நான் வந்து பர்ஃபார்ம் பண்ணுறதில்ல கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டேன். ஆறுதல் வந்து சொல்லுவோம், பார்த்துக்கிட்டு சும்மா நிற்காத அப்படின்னு சொன்னோன்னே இதுவும் நல்ல யோசனையாக தான் தெரியுது. பாக்கியம், மருமகளை இது மாதிரி அளவு விடாத, வெயிலாக வேற இருக்குது, வாங்க இங்கேருந்து போகலாம், என்னால் இங்கேருந்து வர முடியாது, நான் எங்கள் அம்மா கிட்டே பேசணும் அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே பூஜை பண்ண இடத்துல அப்படியே கேஷுவலாக வந்து நின்று பேசிகிட்டு இருக்காங்க. அம்மா தெரியாமல் தப்பு பண்ணிட்டேம்மா, என்னை மன்னிச்சிருமா. அத்தை தப்பு பண்ணதெல்லாம் எசக்கி கிடையாது, நான் தான் நான் தான் என்னோடய கவனக்குறைச்சல்னால இப்படியெல்லாம் ஆயிடுச்சு, வண்டியில் பழுதாயிடுச்சு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. சரியில்லை, ரொம்ப நேரம் இங்கேயே நிற்கக்கூடாது, வீட்டுக்கு வாங்க போகலாம், எவ்வளோ நேரம் தான் காரை வந்து ஸ்டார்ட் பண்ணிகிட்டே வச்சுக்கிட்டு இருப்பான், வாங்கலை அப்படின்னு சொல்லும்போது, அப்பா நான் பைக்கில் வந்து ரெடி பண்ணி கூட்டிகிட்டு வந்துடுறேன். ஏய் அதனால தான்டா இவ்வளவும் பிரச்சனை பாரு, நானும் வந்து ஃபங்க்ஷனுக்கு வரணும்னு நினச்சாலும் கடைசியில் என்னையும் அவன் திட்டிகிட்டு போயிட்டான், இதை தான் இந்த குடும்பத்தையும் எனக்கு கொடுக்குற மரியாதையா அப்படின்னு சொல்லிட்டு சவுந்தரபாண்டி எல்லாரையும் நல்லவங்க போல் ஒரு பிம்பத்தை க்ரியேட் பண்ணிவிட்டு அப்படியே கூட்டிகிட்டு போகிறாங்க. மாமனார் பேசுகிறது சுத்தமாக தெரியலத்த, அவரை பேசாமல் இருக்க சொல்லுங்கள், எல்லாத்துக்கும் காரணம் அவர் தான் தெரிஞ்சிருந்தோம், நான் பல்ல கடிச்சிட்டு இருக்கேன் உனக்காக தான் அப்படின்னு சொல்லும்போது இவரெல்லாம் யார் மதிக்க போகிறா அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இல்லை தம்பி, நீ என்ன தான் ஆக்டிங் பண்ணாலும் ஆனால் எசக்கியும் நம்ம பாக்கியமும் ஈஸியாக கண்டுபிடிச்சிட்றாங்க, டெய்லியும் பார்த்துக்கிட்டே இருக்காங்கல்லக்கா, அதனால தான் எப்படியோ நீ சந்தோஷமாக இருக்கியா அப்படின்னு சொல்லி பாண்டியம்மாட்ட கேட்குறாங்க. ஆ நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், அது போதும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சண்முகம் வேக வேகமாக வீட்டுக்கு வந்த உடனே ரொம்ப கோவத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க.
ஏலே அவகிட்ட இப்படி தான் பேசுவியான்னு நம்ம வைகுண்டம் வந்து கேட்குறாங்க. அப்பா உனக்கு வேணா உன் பொண்ணு வராமல் இருக்கிறத நினச்சி கவலை இல்லாமல் இருக்கலாம், ஆனால் எனக்கு அப்படியெல்லாம் கிடையாது. என்ன நினச்சிட்டு இருக்க? எல்லா பக்கமும் சண்முகம் இழிச்சவாயன் எல்லாத்தையும் விட்டு கொடுத்துருவான்னு நினச்சிங்களா? அப்படியெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, அண்ணன் நானும் வந்து லேட்டாக தானே நான் வந்தேன் அப்படின்னு சொல்லும்போது, இன்னொரு வாட்டி நீ கௌதம் கூட வரதை பார்த்தேன், அதுக்கப்புறம் நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதுன்னு செமையாக கோவப்பட்டு பேசுகிறாங்க. அவன் என்ன அவ்வளோ நல்லவனா, நீ எதுக்கு அவன் கூட வந்த அப்படின்னு சொல்லும்போது, அண்ணன் உனக்கு தான் தெரியும் இல்லைண்ணே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசிகிட்டு இருக்காங்க. இங்கெல்லாம் யார் எப்படி முடிவெடுக்கிறானே தெரியாமல் இருந்துச்சு. அந்த காலத்துலலாம் என் பேச்சை கேட்டுட்டு எல்லோரும் நடந்துப்பீங்க, குடும்பம் கரெக்டாக போயிட்டு இருந்துச்சு. இந்த காலத்தில் எல்லோரும் வளர்ந்ததுனால நான் செய்கிறது தான் கரெக்டு கரெக்டுன்னு சொல்லிகிட்டு இருக்கீங்க. ஆனால் அதுக்கு பின்னாடி வரக்கூடிய பிரச்சனையெல்லாம் பார்த்தா உங்களுக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குதுன்னு சண்முகம் வந்து கத்துறாங்க. அண்ணன் என்னண்ணே எசக்கி மேலே கோவமாக இருக்கா? சரி என்ன என் மேலேயும் கோவமாக இருக்கியா? ஏய் அவன் எல்லார் மேலேயும் கோவமாக தான் இருப்பான். இப்போ வர வர சண்முகமே வந்து கோவப்படுறது தான் வேலையாக வச்சுருக்கான். ஆமாம் எனக்கு கோவப்படுறது தான் ஆசைப்பாரு, பண்ணுறதெல்லாம் கேடித்தனம். நீங்கள் இதில் சப்போர்ட் வேறு பண்ணுறீங்களா? வீரா சொல்கிறத சொல்லிட்டேன் அவ்வளோதான் அப்படின்னு சொல்கிறப்ப, டேய் இங்கே நிறைய வேலையெல்லாம் இருக்குடா, சாமி படத்துக்கு முன்னாடி விளக்கெல்லாம் ஏற்றணும், அது மட்டும் இல்லாமல் சாமி கும்பிடணுண்டா, குருக்கள் சொல்லி தான் விட்டாருங்கிற மாதிரி சொல்கிறப்ப, அதே மாதிரி குருக்கள் சொன்னதை எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க நம்ம பரணி அந்த இடத்துல. அம்மா எசக்கியை மன்னிச்சிருமா, எசக்கி மேலே எனக்கு கோவமே இல்லைம்மா, இருந்தாலும் அவள் கோவப்படுற மாதிரி நடந்துக்கிறா, எதுக்காக அந்த வீட்டுக்கு போகிறா, அதுதாம்மா எனக்கு ஒன்றுமே புரியலன்னு சண்முகம் வந்து மனசுக்குள்ளே அவ்வளோ தங்கச்சி மேலே அன்பா பாசமாக இருக்காங்க. ஆனால் வெளியில் நான் இப்படி நடந்துக்கிட்டால் மட்டும்தான் எசக்கிக்கு நல்லதாக இருக்கும், இல்லாட்டி பிரச்சனையாயிடுமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நான் இது மாதிரிலாம் கோவப்பட்டால் தான் எசக்கி திருப்பி இந்த வீட்டுக்கு வருவா, அவளை நான் பத்திரமா பார்த்துக்க முடியும், மற்றபடி ஒன்றும் இல்லைம்மாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம சண்முகம் அந்த இடத்துல. இதை வந்து கவனிக்கிறாங்க நம்ம பரணி. ஓ தங்கச்சி மேலே அன்பா பாசமாக தான் இருக்கானா, சரி சரி ஃபுல்லாக வந்து நடிக்கிறான் போல இருக்குது, வெளியில் மட்டும் முறப்பாக வந்து வச்சுக்கிறான், உள்ளுக்குள்ளே அவ்வளோ பாசத்தை வந்து வச்சுருக்கிறான். ஆமாம் இப்படியெல்லாம் இருந்தால் தானே எல்லாமே வந்து கட்டுக்கோப்பாக இருக்குங்கிற மாதிரி பரணி வந்து புரிஞ்சுக்கிறாங்க அந்த இடத்துல. சரி எனக்கு நிறைய வேலை இருக்குது, அவங்கவுங்க வேலையை கரெக்டாக பார்த்துட்டு எந்த விதமான பிரச்சனையும் பண்ணாமல் வீட்டுக்கு வர வழியை பாருங்கள் அப்படின்னு சொல்கிறப்ப, என்னென்ன பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு சொல்லி செல்லக்கனி வந்து கேட்குறாங்க. ஏய் பிரச்சனை ஒன்றால் கூட வர முடியும், என்னென்ன சொல்கிற, இப்போ நீ கேட்குறல்ல அதுவே ஒரு பிரச்சனையாகும், சும்மானு இருக்க மாட்டியா, டைம் ஆகிடுச்சு பாரு, கிளம்புற வழியை பாரு, பள்ளிக்கூடத்துக்கு போக டைம் ஆகிடுச்சுங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி நான் கிளம்புறேங்கிற மாதிரி எல்லாரும் அவங்கவுங்க வேலையை வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏய் எசகி கிட்ட வந்து பேசுகிறா, அவன் மனசு ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கும்ல. ஆமாம் என் மனசு கஷ்டப்படுறத பற்றி யாரும் யோசிக்க மாட்டீங்க, ஆனால் நான் மட்டும் நீங்கள் எல்லாரும் சேர்ந்து என்னை எவ்வளோ அடித்தாலும் வாங்கிக்கிட்டே இருக்கணும்ல. நான் கோவப்படுறேன் கோவப்படுறேங்கிறீங்களே, நியாயமான விஷயத்த மட்டும்தானே நான் கேட்குறேன், அநியாயமாக கேட்குறேனா? இந்த குடும்பத்துக்காக நான் எவ்வளவோ செஞ்சுருக்கேன், எனக்காக ஏதாவது தாமதமாச்சுன்னா நான் எதுவும் கவலைப்பட மாட்டேன். ஏன்னா நான் உங்ககிட்டேருந்து எதையும் எதிர்பார்த்ததில்லை. மற்றவங்களுக்காக தான் நான் ஓடி ஓடி உழைக்கிறேன். ஆனால் அம்மாக்காக கூட அவளால் வந்து நிற்க முடியாதுன்னா நான் எதுக்கு பேசணும்? ஏய், முத்துப்பாண்டி பண்ண தப்புக்கு அவள் என்ன பண்ணுவா? அதெல்லாம் இல்லை, முன்கூட்டியே வந்து வர வேண்டியதானே. முத்துப்பாண்டி டேரெக்டாக இங்கே வந்திருப்பான்ல. எல்லா தப்பும் யாரால? நம்ம கிளிப்புலைக்கு சொல்கிற மாதிரி பரணி, நீயும் ஃபோன் அடித்து சொன்னல முத்துப்பாண்டி வரப்போ வரட்டும் நீங்கள் வாங்கன்னு. மதிச்சாங்களா உன் பேச்சை? நீ சொல்கிறதும் கரெக்டு தான், ஏதோ வந்து அத்தை இது மாதிரி முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி வீட்டில் இருக்கிற எல்லாரும் சமாளிக்கிறாங்க. உடனே ஆமாம் அத்தையை வந்து விட்டு கொடுக்க மாட்டீங்க, ஆனால் நான் அம்மாக்காக யாரையும் பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயமா என்கிட்ட யாரும் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு போகிறப்ப எசகி கிட்ட வந்து பேசுகிறாங்க நம்ம பாக்கியம். ஏண்டி இது மாதிரி மூஞ்சியை தூக்கி வச்சுட்டே இருக்க, வர வர நான் அண்ணனை விட்டு விலகி போகிற மாதிரியே தோணுது, அது ஏன் எதுக்குன்னு தெரியல அப்படின்னு சொல்கிறப்ப என்னை மன்னிச்சிரு எசக்கி, எல்லா பிரச்சனைக்கான காரணம் நான் தான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்கிறப்ப சாமியாக வந்து கோவப்படுறாங்க நம்ம சவுந்தரபாண்டி. இங்கே இன்னுமா அந்த விஷயம் வந்து முடியலையா? ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கங்க, நம்மளை மதிக்கிறவங்கள மதிக்கணும். எசக்கி கொஞ்சம் தாமதம் ஆயிட்டா அதுக்குன்னு இவ்வளோ வா பேசுறது? ஏதோ வரக்கூடிய நேரத்தில் சூழ்நிலை அவளுக்கு தகுந்தாப்புல இல்லை, அதுக்குன்னு கோவப்பட்டு பேசினதெல்லாம் ஓகே. ஆனால் அம்மாவோட ஃபோட்டோவை பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போனதெல்லாம் ரொம்பவே தப்பு அப்படின்னு சொல்கிறப்ப பாக்கியம் கடுப்பாயிட்டாங்க. எப்படா சண்டை நடக்கும், அதில் குளிர்காயலான்னு பார்க்குறீங்களா? இங்கே இருக்கிறத அங்கே சொல்லி அங்கே இருக்கிறத இங்கே சொல்லின்னு உங்கள் வேலையை காட்டாதீங்க, சரிப்பட்டு வராது. நான் உண்டு என் மருமகன் உண்டுன்னு பேசிக்கிட்டு இருக்கோம், இந்த விஷயத்தில் தலையிட நீ யார் அப்படின்னு சொல்கிறப்ப ஆமாண்டி இதெல்லாம் எனக்கு தேவைதான்னு சொல்லி சவுந்தரபாண்டி வந்து போயிட்டுருக்காங்க.